Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இதை மட்டும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, இதை மட்டும் நீங்க ஒரு வேலை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 100% வரி. 100% வரியா? 100% வரைக்கும் தான் இருக்கு. அதனால் 100% வரி. ஒருவேளை அதையும் தாண்டி 200, 300, 400, 500% இருந்தா அதையும் விதிச்சிருப்போம். நீங்க இதை பண்ணீங்கன்னா, எதை குறிப்பிட்டு யாரை குறிப்பிட்டு? அமெரிக்கா புதிய அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் அறிவித்திருக்கும் அறிவிப்பு தான் பாருங்க. 100% வரி உங்களுக்கு விதிக்கப்படும். ஏன் பதவியேற்பதற்கு முன்பாகவே இப்பேற்பட்ட கொலவெறி அறிவிப்பு? ஆமாங்க, இப்போ உலகம் முழுக்க பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும் அமெரிக்க டாலருக்கு நிகராக நீங்க ஏதாவது ஒரு புதிய கரன்சி கொண்டு வந்து அமெரிக்க டாலரை கொஞ்சம் டம்மி பண்ணோம் நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க சும்மா இருப்போமா? அதனால்தான் அதை போல எண்ணம் உங்களுக்கு வந்த உடனேயே இதை போல ஒரு அறிவிப்பு கொடுக்குறோம், 100% வரியை விதிக்கப்படும் என்று. கடந்த அக்டோபர் மாதத்தில் நடந்து முடிந்த பிரிக்ஸ் மாநாடு, அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் நீங்க எடுத்த முக்கியமான முடிவு எங்களுக்கு தெரியாது நினைச்சிருக்கீங்களா? யாருங்க? அமெரிக்கா கேட்குறாங்க, எங்களுக்கு தெரியாது நினைச்சிருக்கிறீங்களா? பிரிக்ஸ் கரன்சி, இந்த பிரிக்ஸ் என்பது நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, சில நாடுகள் சேர்ந்த கூட்டமைப்பு தான் இந்த பிரிக்ஸ் என்பது. B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. இந்த 5 நாடுகள் சேர்ந்த கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ் என்பது. அதற்கு பிறகு 6 நாடுகள் உள்ள வந்தது இந்த கூட்டமைப்புக்குள்ள. உதாரணத்துக்கு Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia, UAE போன்ற நாடுகள் 11 நாடுகள் மொத்தமாக சேர்ந்து இந்த கூட்டமைப்புல இருக்கு, பிரிக்ஸ் கூட்டமைப்புல. வருகிறது புதிய கரன்சி சொன்ன உடனேயே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வந்திருக்கிறது யாரோட முகமா இருக்கும்? நம்ம ஜியோட முகமாக தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம நாட்டில் இருந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி புதுசாக 500 ரூபாய் 2000 ரூபாய் கொண்டு வந்தாரு. நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் எப்படி உலக நாடுகளுக்கு மத்தியில் கொண்டு போறேன்னு சொல்லி, ஆனால் கொண்டு வந்த கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே 500 ரூபாய் 2000 ரூபாயில 2000 ரூபாய் நோட்டை ஒழிச்சு விட்டாங்க. இப்போதைக்கு நம்ம நாட்டில் இருக்கிறது 500 ரூபாய் தான். ஒருவேளை இந்த 500 ரூபாய் பத்தாதுன்னு சொல்லி 1000 ரூபாய் நோட்டை கொண்டு வராங்களோ, அதுதான் புதிய நோட்டோன்னு நினைக்கலாம். அதான் கிடையாது. பிரிக்ஸுக்கென்று புதிதாக கரன்சியை கொண்டு வருவது, பிரிக்ஸ் நாடுகளுக்கென்று தனியா ஒரு கரன்சியை கொண்டு வரணும்ட்டு 2024ஆம் ஆண்டில் கிடையாது, 2023ஆம் ஆண்டிலேயே ஒரு திட்டம் போட்டாங்க. பிரிக்ஸ் நாடுகளுக்கென்று ஒரு தனி கரன்சியை கொண்டு வரணும்ட்டு அந்த சமயத்தில் 2023ஆம் ஆண்டில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் பேசினாங்க, திட்டம் போட்டாங்க. ஆனா என்னமோ தெரியல, தள்ளி வச்சுட்டாங்க. இப்ப 2024ல பிரிக்ஸ் நாடுகளுக்கென்று ஒரு தனியா ஒரு கரன்சி உருவாக்கப்படுகிறதுன்ட்டு அதிகாரப்பூர்வமாக அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் அறிவிப்பே கொடுத்துட்டாங்க. பிரிக்ஸ் கரன்சி சம்பந்தமான அறிவிப்பு வந்ததை அடுத்து இந்த பிரிக்ஸ் கரன்சி, இந்த பிரிக்ஸ் நோட்டு எப்படி இருக்கும்ட்டு உருவாக்கி காட்டியிருக்காங்க. இதோ இப்படித்தான் இருக்கும்.
அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு எந்தெந்த நாடுகள் உள்ள இருக்கோ அந்த நாட்டோட கொடிகள் அனைத்தும் இந்த பிரிக்ஸ் கரன்சியில் இடம்பெற்றிருக்கும். சரி, அது என்ன பிரிக்ஸுக்கு என்று தனி ரூபாய் நோட்டு? இப்போ இந்தியாவுக்கு கரன்சின்னு சொல்றோம், அமெரிக்காவுக்கு டாலர்னு சொல்றோம், சீனால யுவான்னு சொல்றோம். இப்போ புதுசா பிரிக்ஸுக்குன்னு கரன்சி வருதுன்னா அது என்னது? அப்போ பிரிக்ஸ் கரன்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அந்தந்த நாடுகளோட ரூபாய் நோட்டெல்லாம் ஒட்டு மொத்தமா மாற்றி இந்த பிரிக்ஸ் கரன்சி தான் பொதுவாக பயன்படுத்தப்படுமோ மக்கள் உட்பட அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா அந்த பிரிக்ஸ் கரன்சி அறிமுகத்திற்கு பிறகு வரதான் செய்யும். ஆனால் இந்த பிரிக்ஸ் கரன்சி என்பது மக்களோட புழக்கத்துக்காக வைக்கிறாங்களா இல்லையான்ட்டு இன்னும் முடிவு பண்ணல. ஆனால் வர்த்தகத்திற்காக பயன்படுத்தப்படும்ன்றாங்க. அதற்கு காரணம் ஒட்டுமொத்தமாகவே உலகம் முழுக்க, உலக நாடுகள் முழுக்க ஆதிக்கம் செலுத்துகின்ற அமெரிக்கா டாலர். ஒரு நாட்டோட வளர்ச்சி என்பது நம்ம நாடு இல்லைங்க, எந்த ஒரு நாடாக இருந்தாலும் ஒரு நாட்டோட வளர்ச்சி என்பது உற்பத்தியையும் வர்த்தகத்தையும் நம்பியே உள்ளது. ஒரு நாட்டோட கரன்சியின் மூலம் இன்னொரு நாடு வர்த்தகம் செய்யுதுன்னு சொல்லும்போது அந்த நாட்டோட எந்த நாட்டோட கரன்சியை யூஸ் பண்றோமோ அந்த நாட்டோட கரன்சிக்கு தான் வேல்யூ அதிகமாயிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது உலக நாடுகள் செய்யப்படும் வர்த்தகங்கள் அனைத்தும் அமெரிக்க டாலரை அடிப்படையாக கொண்டே இருக்கிறது. அது கச்சா எண்ணெயில் இருந்து தங்கம் வரைக்கும் நாடுகளிடையே செய்யப்படுகின்ற வர்த்தகங்கள் அனைத்தும் பாருங்க அமெரிக்க டாலர் வழியாகவே வர்த்தகம் செய்யப்படுகிறது. இதன் காரணமாகவே அது எந்த ஒரு நாட்டோட பணமாக இருந்தாலும் அமெரிக்க டாலருக்கு இணையாக ஒப்பிட்டு பார்க்கறாங்க. உலகத்தில் உள்ள பெரும்பாலான வர்த்தகம் அனைத்தும் அமெரிக்க டாலர் வழியாகவே செய்யப்படுவதால் வேற வழியே இல்லாம 60% மேலாக அமெரிக்க டாலர் மதிப்பிலேயே அந்தந்த நாட்டோட பொருளாதாரத்தை கையிருப்பு வச்சுருக்கிறாங்க. அமெரிக்கா என்கின்ற ஒரு நாடு உருவான நாள் முதலே அந்த நாட்டோட டாலர் மதிப்பு உலக நாடுகள் மத்தியில் நம்பர் 1 ஆகலைங்க. செகண்ட் வேர்ல்டு வார் நடந்து முடிந்த பிறகு, இரண்டாம் உலக போர் நடந்து முடிந்த பிறகுதான் உலகில் உள்ள கரன்சியில் முதன்மையாக அமெரிக்க டாலர் உருமாறுகிறது. மற்ற நாடுகள் அதை நம்பியே வர்த்தகம் செய்ய ஆரம்பித்த காரணத்தினால்தான் உலக நாடுகளுக்கு மத்தியில் அமெரிக்காவோட டாலர் முதன்மை கரன்சியாக ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது. உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கும் இந்த அமெரிக்கா டாலருக்கு எதிராக கிடையாது, போட்டியாக கிடையாது, இணையாக சொல்றாங்க. அமெரிக்கா டாலருக்கு இணையாக பொதுவாக ஒட்டுமொத்தமான உலக நாடுகளுக்கு மத்தியில் வர்த்தகம் செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற பொதுவான ஒரு கரன்சியை உருவாக்கணும்ட்டு நாங்க பிளான் பண்ணியிருந்தோம். அதுதான் பாருங்க இந்த பிரிக்ஸ் கரன்சி என்பது. இப்போ உதாரணத்துக்கு இந்தியா, சீனா போன்ற நாடுகளோடு ரஷ்யா வர்த்தகம் மேற்கொள்ளும் பொழுது அந்தந்த நாட்டோட கரன்சியோட மதிப்பு எவ்வளவோ அந்த அளவே கொடுத்தா போதும்ன்ற ஒரு அக்ரிமெண்ட். அப்படி பார்க்கும் பொழுது அந்த வகையில ரஷ்யாவோடு ஒப்பந்தம் போடப்பட்டு இந்த கச்சா எண்ணெய் கொள்முதல்ல இந்தியா வந்து அதிகப்படியாக ரஷ்யாவிடமே வாங்குறதுக்கு தீவிரப்படுத்துறாங்க. இருந்தாலும் இந்த வர்த்தக பரிமாற்றத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சி அல்லது கொண்டு போவதுதான் பிரிக்ஸ் நாடுகளுக்கென்று தனியாக பொதுவாக உருவாக்கப்படுகின்ற இந்த கரன்சி. பிரிக்ஸ் கூட்டணிக்கென்று பொதுவாக உருவாக்கப்படும் இந்த கரன்சியை தலைமை ஏற்று முன்னெடுத்து முயற்சி செய்து யார் எடுத்துட்டு வராங்கன்னு பார்த்தா அது ரஷ்யா தான். இதை போன்று பொதுவாக ஒரு கரன்சியை கொண்டு வந்து அதன் மூலமாக வர்த்தகத்தை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அமெரிக்கா டாலரோட வீரியத்தை குறைக்க முடியும் என்று ரஷ்யா நம்புது. அதற்கடுத்து பொதுவான இந்த பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வந்துடுறோம். மேற்கொண்டு அடுத்த கட்டமாக இதை யார் யாரெல்லாம் அச்சடிக்கலாம், இதற்கு தலைமை அலுவலகம் எங்க வைக்கலாம், அடுத்து கள்ள நோட்டு. எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட நாட்டோட கரன்சியாக இருந்தாலும் அந்த நாட்டோட கரன்சியை கள்ள நோட்டாக அச்சடிப்பதற்கென்று ஊருக்குள்ள ஸ்பெஷலான ஒரு குரூப் எப்பவுமே சுத்தின்னு இருப்பாங்க. அந்த குரூப்பு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த பிரிக்ஸ் கரன்சியை யாரும் கள்ள நோட்டு அடிக்கக்கூடாது இல்லைங்களா? அப்படி கள்ள நோட்டு அடிக்காமல் இருப்பதற்கு எப்படி பாதுகாப்பது? அதையும் மீறி ஒரு வேளை இந்த பிரிக்ஸ் கரன்சியை கள்ள நோட்டை அடிச்சிட்டாங்கன்னா அதை எப்படி தடுப்பது? அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்பு உள்ள புது புது நாடுகள் சேரும் பொழுது புதிதாக சேர்ந்த அந்த நாடுகளுக்கு நம்ம பொதுவாக கொண்டு வரப்பட்ட இந்த கரன்சி பொருந்துமா? இப்படி எக்கச்சக்கமான திட்டத்தோடு புதிதாக கொண்டு வரப்படுகின்ற இந்த பிரிக்ஸ் கரன்சியின் மூலம் வர்த்தகத்தை மேற்கொள்ளும் பொழுது அமெரிக்கா டாலருக்கு நிகராக இந்த புதிய பிரிக்ஸ் கரன்சியும் பெரிய உச்சத்தை தொடும் என்று ரஷ்யா அதிகப்படியாக நம்புறாங்க. மேலும் அமெரிக்க டாலரையே நம்பி எந்த நாடுகள் முதன்மையாக வர்த்தகம் செஞ்சிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் பாருங்க அழைப்பு கொடுத்துருக்காங்களாம், இந்த பிரிக்ஸுக்கு வாங்கோ வாங்கோன்ட்டு. அமெரிக்கா டாலர் மதிப்பை குறைக்கிறதுல ரொம்ப அதிகப்படியான மும்முரமா இருக்கிற நாடுகள்ல முதன்மையாக ரெண்டு நாடு, ஒன்னு சீனா, இன்னொன்னு ரஷ்யா. இப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் மொத்த பேரும் சேர்ந்து புதுசா ஒரு கரன்சியை கொண்டு வந்து பொதுவான கரன்சி எடுத்துட்டு வந்து அமெரிக்கா டாலருக்கு நிகராகவோ அல்லது அமெரிக்கா டாலருக்கு எதிராகவோ, ஏன் அமெரிக்கா டாலரை காலி பண்றதுக்காக கூட கொண்டு வரீங்கன்னு வச்சுப்போமே. ஆனா நாங்க எப்படிங்க கேரே செட்டிங்கா வேங்கையமாவா ஒத்தையில நிக்க தில்லு இருந்தா மொத்த பேரும் வாங்கல அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நீங்க இத்தனை நாடுகள் கூட்டமைப்பா சேர்ந்தே உலக பொருளாதாரம் அல்லது உலக உற்பத்தியோட சதவீதம் என்பது ஒரு 40ல இருந்து 46% இருப்பீங்களா? ஆனா நாங்களும் அமெரிக்காவும் யூரோப் ரெண்டு பேரும் சேர்ந்தே பாருங்க, இத்தனை நாடுகள் சேர்ந்த பொருளாதாரத்தை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே கையில வச்சுனுக்கிறோன்ட்டு அவங்க பங்குக்கு பாருங்க உட்டினுக்கிறாங்க. ஊட்டட்டும் பரவாயில்ல, அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்டின்னு போட்டோம், தப்பு கிடையாது. இப்போ புதுசா கொண்டு வர போறோம்னு சொல்லப்படுகின்ற இந்த பிரிக்ஸ் கரன்சி இருக்கு இல்லைங்களா, இந்த பிரிக்ஸ் கரன்சியின் மூலம் வர்த்தகம் மேற்கொள்ளும் பொழுது அமெரிக்கா டாலரோட மதிப்பை குறைக்க முடியும்னு நம்புறாங்க. இப்ப பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்ததற்கு பிறகு உலக நாடுகளுக்கிடையே வர்த்தகம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா பாருங்க, ஒரு டிரான்சாக்ஷன் பண்றதுக்குன்ட்டு பேங்க் இருக்கும். எப்படியும் நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு நாட்டில் தான் அந்த பேங்க் ஆரம்பிப்பீங்க. அப்படி ஆரம்பிக்கப்படுகின்ற நம்ம பிரிக்ஸ் பொதுவான கரன்சிக்குன்னு ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த பேங்கை ஏன் எங்க நாட்டில் ஆரம்பிக்க கூடாதுங்க? ஆரம்பிக்க கூடாதுங்கன்னு இல்லை, எங்க நாட்டில் தான் நீங்க ஆரம்பிக்கணும்ட்டு இப்பவே பாருங்க அடம் பிடிக்க தொடங்கிட்டானா நம்ம ஜி. புதுசா கொண்டு வரப்படுகின்ற இந்த பிரிக்ஸ் கரன்சியோட டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு ஒரு பேங்க் இருக்கும் இல்லைங்களா? இருக்க போற அந்த பேங்கை வேற எங்கேயும் எந்த நாட்டிலையும் வைக்காதீங்க, எங்க நாட்டில் கொண்டு வந்து வைங்க. எங்க நாட்டோட வளர்ச்சிக்காக கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? எங்க நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தோட வளர்ச்சி அந்த மாநிலத்தோட ஒட்டுமொத்தமான வளர்ச்சி இல்லை, அந்த மாநிலத்துக்குள்ள இருக்கிற ஒரு சில பெரிய பெரிய கார்பரேட் ஏழை கஞ்சிக்கே கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்தினுக்கிற கார்பரேட் பண முதலைகளோட வளர்ச்சிக்காக நாங்க கேட்கிறோம். எங்கங்க? குஜராத் மாநிலத்தில் கொண்டு வந்து அந்த பேங்கை இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏற்கனவே குஜராத்தில் கிஃப்ட் சிட்டின்னு ஒன்று டெவலப் ஆயினுக்குது, டெவலப் பண்ணி வச்சிருக்கோம். அது ஒட்டுமொத்தமான குஜராத் மாநில மக்களுக்கே பயன்படுகின்ற வகையில் டெவலப்மெண்ட் கிடையாதுங்க. ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தோட டெவலப்மெண்ட்டுக்காக கிஃப்ட் சிட்டின்னு ஒன்று இருக்குது. அதோட சேர்த்து ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி ஹப் புதிதாக கொண்டு வரப்படுகின்ற இந்த பிரிக்ஸ் கரன்சியோட டிரான்சாக்ஷன் நடத்தப்படுகின்ற பேங்க் மூலமாக உருவாக்கப்படுகின்ற அந்த ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி ஹப் உலகத்துக்கே பயன்படக்கூடிய வகையிலாக நம்ம குஜராத் மாநிலத்திலேயே இருக்கக்கூடாதுங்க. இருக்கக்கூடாதுன்னு இல்லை, இருக்கணும். பிரிக்ஸ் கரன்சிக்காக புதிதாக தொடங்கப்படுகின்ற அந்த பேங்க் கண்டிப்பாக குஜராத் மாநிலத்தை தொடங்கணுன்ற ஒரு பிட்டை பாருங்க, இப்பவே நடந்து முடிந்த மாநாட்டில் போட்டு வந்திருக்காரு நம்ம ஜி. இப்படி எல்லா நாடுகளும் சேர்ந்து திட்டத்தை தீட்டி அமெரிக்க டாலருக்கு நிகராக ஒரு கரன்சியை நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா கொண்டு வாங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்க கொண்டு வர பட்சத்துல உங்களுக்கு 100% வரி விதிக்கப்படும். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்பதற்கு முன்பாகவே இதை போன்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாராம். எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? நீங்களா வருவீங்களா, டக்குன்னு ஏதாவது ஒரு புது கரன்சி எடுத்துன்னு வருவீங்களா, அமெரிக்க டாலர் அடிக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்களா? அப்படி ஒரு ஆள் நீங்க ட்ரை பண்ற பட்சத்தில் எந்தெந்த நாடெல்லாம் அதை போல ட்ரை பண்ணுதோ, எந்தெந்த நாடெல்லாம் இதை போன்ற ஒரு கூட்டமைப்புக்குள்ள இருக்காங்களோ அந்த நாட்டிலிருந்து ஏற்றுமதி, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் அனைத்துக்கும் 100% வரி. இப்போ ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி அமைத்தவுடன் அவர் சொல்வதைப் போலவே ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 100% வரி விதிக்கிறார்னு வச்சுப்போம். அந்த வரி யார் தலையில போய் விழுங்க? இது என்ன கேள்விங்க? ஏற்றுமதி வரின்னு இருக்கும்போது அப்போ பிசினஸுக்காக எந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்களோ அந்த ஏற்றுமதி பண்ற நாடு தான் பாருங்க இந்த ஏற்றுமதி பொருட்களுக்கு டாக்ஸ் கட்டணும், கட்டுவாங்கன்னு நினைக்கலாம் இல்லைங்களே. இப்போ உதாரணத்திற்கு வெளிநாட்டில் உள்ள ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அப்படி ஏற்றுமதி பண்ணும் போதே ட்ரம்ப் விதிக்க போவதாக சொல்லப்பட்ட அந்த 100% ஏற்றுமதி வரியை ஏற்றுமதி பண்ற அந்த நிறுவனம் செலுத்த போறது இல்லைங்களா? மாறாக அந்த பொருட்களை எந்த உள்நாட்டு நிறுவனங்கள் இறக்குமதி பண்றாங்களோ அப்படி இறக்குமதி செய்கின்ற அந்த உள்நாட்டு நிறுவனங்கள் தான் வரி கட்டினுக்கிறாங்க. அப்போ 100% ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் மீது நான் வரியை விதிப்பேன்னு ட்ரம்ப் சொல்ற பட்சத்தில், வரியை விதிக்கிற பட்சத்தில் யாருக்கு அதிகப்படியாக பாதிப்பு ஏற்படும்? இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாட்டிலேயே ஏதாவது ஒரு பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரியோட அளவை நம்ம நாட்டோட அரசு உயர்த்துறாங்கன்னு சொல்லும்போது அது யார் தலையில வந்து விடியும்? மக்கள் தலையில வந்து விடியும். அதே மாதிரி தான் உங்க நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை எங்க அமெரிக்கா நாட்டுக்கு நீங்க ஏற்றுமதி பண்ணும்போது அதுக்கு நான் 100% வரி விதிப்பேன்னு சொன்னா அப்ப அந்த பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரியோட அளவு யார் தலையில போய் விடியுங்க? அங்க உள்ள அமெரிக்கர்கள் தலையில போய் விடியும். நல்லதா போச்சு. ட்ரம்ப் ஆட்சி தானே கெட்ட பேர் வரும். வந்த கையோடவே 100 ரூபாய் பொருளை 200 ரூபாய் ஏத்திட்டாரே, என்னப்பா இதுன்ட்டு அமெரிக்கர்கள் அவர் தானே திட்டுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா பாருங்க, அந்த இடத்துல தான் இந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணுது. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாருங்க? பிரிக்ஸ் கரன்சி யார் யாரெல்லாம் கொண்டு வரணும்னு ட்ரை பண்றீங்களோ அந்த நாடுகள்ல இருந்து உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் அமெரிக்காவில் ஏற்றுமதி செய்யும் போது அவங்களுக்கு 100% வரி விதிப்பேன்னு சொன்னாரு. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்கும்? உதாரணத்துக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிறதுக்கு ஒரு அமெரிக்கர் அமெரிக்காவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறாருன்னு வச்சுப்போம். அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை எடுத்து பார்க்கறாரு. எவ்வளவு விலை? 100 ரூபாய். என்னப்பா இதுக்கு முன்னாடி 50 ரூபாய் இருந்தது? இல்லைங்க, முன்னாடி இருந்தது. இப்போ 100% ட்ரம்ப் டாக்ஸ் போட்டதுக்கு அப்புறம் 50 ரூபாய் வித்த பிஸ்கெட் பாக்கெட் இப்போ 100 ரூபாய் ஆயிடுச்சு. எப்படிங்க இது? எந்த நாட்டில் தயாரிக்கப்படும் பிஸ்கெட்டு? இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண பிஸ்கெட்டு. வேண்டாம்ப்பா, இதே மாதிரி பிஸ்கெட் பாக்கெட் வேற ஏதாவது நாட்டில் தயாரிக்கப்பட்டது இருக்கா பாருங்க. ஆமாங்க, இந்த நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்கெட் அதே பிஸ்கெட் தான். எவ்வளோங்க? 50 ரூபாய். ஓகே, 50 ரூபா நம்மளுக்கு மிச்சம். ஓகே, அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்குங்கப்பா. 50 ரூபா வித்தது 100 ரூபா, 100 ரூபா வித்தது 200 ரூபா, 200 ரூபா வித்தது 400 ரூபா, 500 ரூபா வித்தது 1000 ரூபாய் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நம்ம நாட்டை தயாரிக்கப்படும் பொருட்களை ஏற்றுமதி பண்ணும்போது அமெரிக்காவில் போய் சேரும்போது இந்த மாதிரி டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு விலை ஏற்றிட்டாங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த பொருட்கள் ஓரம் கட்டப்படும். இப்படி நம்ம நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, பிரிக்ஸ் கரன்சி எந்தெந்த நாடுகள்லாம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்களோ அவங்க எல்லாருமே அமெரிக்காவோட பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அடியோடு அழிச்சு ஒழிச்சிட்டு எங்க நாட்டோட பிஸ்னஸ்க்கு டாட்டா காட்டிடுங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க இந்த வரி விதிப்பை விதிப்பேன்றாரு. ஏங்க இது பிளாக்மெயில் பண்ற மாதிரி தெரியல? பிளாக்மெயில் தான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்க? ஏயா, உலகம் முழுக்க கட்ட பஞ்சாயத்து பண்ற மேஜர் கட்ட பஞ்சாயத்து தலைவராக நான் எங்க நாடு இருந்துனுங்கும் போது எங்களுக்கே நீங்க கட்ட பஞ்சாயத்து ஏதாவது ஏற்பாடு பண்ண ட்ரை பண்றீங்களா? நடக்காது. இதை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்க மேல 100% டாக்ஸ் போடுவேன்னு சொல்ற இந்த டாக்ஸை இப்படின்ட்டுக்குள்ள நம்ம ஜியை எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து உக்ரைன் ரஷ்யா வார நிறுத்தக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர் நம்ம ஜின்னு சொல்லி இங்க உத்தி நிற்கிறாங்க இல்லைங்களா? எங்க அந்த வல்லமையை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு ஃபோன் கால் போட்டு என்னப்பா என்ன நீங்க நானும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம், அங்கே பாருங்க ஏஐல உருவாக்கி வீடியோலாம் உலகம் முழுக்க பரப்பினுக்கிறாங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம்னு நம்ம நாட்டுக்கே தெரியுது, உலகம் முழுக்க தெரியுது, கொஞ்சோண்டு ஏதாவது எடுத்து விடுங்கப்பா, அந்த டேக்ஸ் எல்லாம் பண்ணாதீங்கப்பான்ட்டு ஃபோன் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க பார்க்கலாம். ஏன் பண்ணணும்? அதெல்லாம் சாதாரண சின்ன வேலை, அதையெல்லாம் வேற வேலை இல்லாமல் ஜி இறங்கி பண்ணணும். அதெல்லாம் பண்ண மாட்டாரு. எவ்வளோ பெரிய பெரிய வேலை இருக்குதுங்க நாட்டில். அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படத்தை போட்டு பார்க்குற வேலையில பிஸியா இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியுமாங்க நம்ம ஜியால? அங்க பாருங்க, அங்க பாருங்க, படத்தை எப்படி ஒட்டுமொத்தம் நம்ம ஜியிலேருந்து அமைச்சர்கள் இருந்து ஒட்டுமொத்தமா எல்லாரும் அந்த படக்குழு உட்பட ரசிச்சு ரசிச்சு பார்த்துங்கிறாங்க பாருங்க. அப்படி ரசிச்சு ரசிச்சு ஐக்கியமா என்ன படத்தை பார்த்துங்கிறாங்க? தி சபர்மதி ரிப்போர்ட். கடந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வெளியான தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படத்தை தான் பாருங்க ஐக்கியமாய் பார்த்துனுக்காங்க. அப்படி ஐக்கியமாய் பார்க்குற அளவுக்கு அந்த படத்துல என்னங்க இருக்கு? 2002 குஜராத் கலவரம், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தின் போது ஏற்படுது இல்லைங்களா? அந்த சம்பவத்துக்கு பின்னணியில் என்னென்னமோ நீங்க கதையை கட்டின்னு இத்தனை வருஷமா, அதன் பின்னணியில் இருக்கிற உண்மை இதுதான்னு உலக மக்களுக்கே பாருங்க வெட்ட வெளிச்சமாக்கி காட்டுற படங்க அது தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற படம். இவ்வளவு நாட்களாக இந்த கலவர சமயத்தின் போது இப்படிதான் நடந்ததுன்னு நீங்க நினைச்சிருந்தீங்க. அதான் கிடையாது, இப்படி நடக்கல, அது இப்படிதான் நடந்தது. இப்படி நடந்ததை அப்படி நீங்க மாத்திட்டீங்கன்ட்டு இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. 2002ஆம் ஆண்டில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் எப்படி நடந்தது, அதற்கு பிறகு இந்த கலவரம் எப்படி உருவானது, உருவான இந்த கலவரத்தை எவ்வளவு பேர் பலியானாங்க, அப்படி பலியானதற்கு பின்னணியில் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மையை இது வரைக்கும் பாருங்க வேற மாதிரியா எடுத்து சொல்லியிருந்தாங்க. 2002ஆம் ஆண்டில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் எப்படி நடந்தது, அதற்கு பிறகு கலவரம் எப்படி உருவானது, உருவான அந்த கலவரத்தில் எவ்வளவு பேர் பலியானாங்க, அப்படி பலியானதற்கு யார் யார் காரணம்ன்ற ஒரு விஷயத்தை வேற மாதிரியா இது வரைக்கும் திருச்சி திருச்சி சொல்லியிருந்தாங்க. ஆனால் மறைக்கப்பட்ட உண்மைகள், அந்த மறைக்கப்பட்ட உண்மையோட பின்னணியை பாருங்க, இந்த படம் தோல் உரிச்சி காட்டுதுன்னு சொல்லி நம்ம ஜி இந்த படம் தயாரித்து கொண்டிருக்கும் போதே ஒரு பாராட்டு மழையை பொழிஞ்சி தள்ளினாரு. அப்புறம் படம் வந்ததுக்கு அப்புறம் பார்க்காம இருப்பாரா? பார்க்கறாரு. அதுவும் எங்க பார்க்கறாருங்க? நாடாளுமன்றத்தில் உள்ள பாலயோகி என்கின்ற ஆடிட்டோரியத்தில் உட்காந்து பார்க்கறாரு. நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க, புது புது சட்டத்தை இயற்றுவார்கள். ஓ, இவ படம்லாம் பார்க்கறாங்களா? எங்க அதெல்லாம் செகண்டுங்க. பட்ஜெட் தாக்கல் பண்றது, ஓட்டு போட்ட மக்களுக்காக ஏதாவது நல்லது பண்றதெல்லாம் என்னது இதெல்லாம்? இதெல்லாம் செகண்ட் தான். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே பாருங்க, இந்த மாதிரி உண்மையை தோல் உரிச்சி காட்டுற படத்துக்கு தான் நாங்கள் கொடுக்க போறோன்றாங்க. இல்லைங்க, ஏதாவது எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பினாலே நம்ம ஜி நாடாளுமன்ற பக்கம் எட்டி கூட வந்து பார்க்க மாட்டாரு. ஆனா பாருங்க, படத்தெல்லாம் வந்து பார்க்கறாரா? ஐயோ, கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக நம்ம ஜிக்கு டைம் இருக்காது, எவ்வளோ வேலை இருக்குது, பிஸி. ஆனா பாருங்க, 2.5-3 மணி நேரம் திரைப்படத்தை உட்காந்து பார்க்கறதுக்கு சுத்தமா டைம் இருக்கும் நம்ம ஜிக்கு. அதுவும் என்ன மாதிரி படம்? 2002 குஜராத் மாநிலத்தில் முதல்வராக இருக்கும்போது ஏற்பட்ட கலவரத்தை வச்சு என்னென்ன பேரை சூட்டினீங்க, மரண வியாபாரிலாம் சொன்னீங்களே நீங்க. ஆனா அதெல்லாம் போய் இதற்கு பின்னணியில் இருக்கிற உண்மை இதுதான்ட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லும் போது எப்படிங்க வேலை வெட்டியெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஐக்கியமாகி உலகத்தையே மறந்து பார்க்காம இருப்பார் நம்ம ஜி.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ஒரு பக்கம் நம்ம ஜி படை பரிவாரங்களோடு பாருங்க, அங்க பாருங்க, ஏதோ நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ண போற மாதிரி எப்படி கம்பீரமா கூட்டமா வராங்க பாருங்க நம்ம ஜி மற்றும் அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து. ஆனா பாருங்க, கம்பீரமா வர்றது படத்தை பார்க்கறதுக்கு. ஒரு பக்கம் நம்ம ஜி நாடாளுமன்றத்தில் உட்காந்து அந்த படத்தை பார்த்துன்னு. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் லக்னோவில் பாருங்க, ஒரு தியேட்டர்ல உட்காந்தே இந்த படத்தை பார்த்து ரசிச்சிருக்காராம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த படத்தை பார்த்துட்டு உண்மையை நம்ம மட்டும் தெரிஞ்சா போதாது, நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரியணும். அதனால சராசரி திரைப்படத்துக்கு விற்கிற டிக்கெட் ரேட்லாம் விற்காதீங்க. டாக்ஸ் ஃப்ரீ கொடுத்து பாதிக்கு பாதி ஃப்ரீயாக கூட கொடுங்க. எந்தெந்த மாநிலத்தில் டாக்ஸ் ஃப்ரீ? குஜராத், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட், ஒடிசா, ஹரியானா, ராஜஸ்தான், நாடு முழுக்க உள்ள பல மாநிலங்கள்ல, அதுவும் பாருங்க மிக முக்கியமாக நம்ம ஜி கட்சி ஆட்சி பண்ற பெரும்பாலான மாநிலங்கள்ல பாருங்க இந்த படத்துக்கு டாக்ஸ் ஃப்ரீ. போங்க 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 போங்க, ஃப்ரீயா இந்த படத்தை போய் பாருங்க. கொரோனா சமயத்துல தயிர் மட்டும் தான் வாங்கி சாப்பிடுற அளவுக்கு இருந்தாங்க. ஓ, தயிர் வாங்குற அளவுக்கு ஆயிட்டாங்களா நம்ம மக்கள்? அப்ப பாருங்க, அதிகமா தயிர் தான் விற்குது இல்ல, அந்த தயிர் தலையில கை வைங்கன்னு சொல்லி தயிருக்கு கூட பாருங்க கொரோனா சமயத்துல வரியை உயர்த்தின இவங்க தான் பாருங்க இன்றைக்கு இந்த சபர்மதி ரிப்போர்ட் படத்துக்கு வரி விலக்கு கொடுத்து பாதிக்கு பாதி டிக்கெட்ல போய் பாருங்கன்றாங்க. ஸ்கூல் பசங்க யூஸ் பண்ற பென்சில்ல இருந்து அழிக்கிற ரப்பர் வரைக்கும் போடு டாக்ஸ். இதே பாருங்க தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற திரைப்படத்துக்கு எடு டாக்ஸ்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இதற்கு முன்பாக 2002ஆம் ஆண்டு குஜராத் கலவரத்தை மையப்படுத்தி BBC 2 பாகங்களாக ஒரு டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணாங்க. அதை நாடு முழுக்க தடை பண்ணாங்க. யார் யாரெல்லாம் அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கறாங்களோ பார்க்கறவங்க எல்லாம் பாருங்க தேடி தேடி போய் கைது பண்ணாங்க. ஆனா பாருங்க, இவங்க பண்ணதுதான் அந்த டாக்குமெண்ட்ரி ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணமாகவே இருந்தது. நாட்டில் இருக்கிற நிறைய இடங்கள்ல கூட்டம் அதிகமாக கூடுகின்ற இடத்துல ப்ரொஜெக்டர்லாம் போட்டு ஸ்கிரீன் எல்லாம் கட்டி அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணாங்க. எவ்வளவு பேரை கைது பண்ணுவாங்க? டாக்குமெண்ட்ரியை கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அந்த டாக்குமெண்ட்ரியை தடை பண்ணாங்க? ஏங்க, நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க இதற்கு பின்னணியில் உண்மையிலேயே என்ன உண்மை நடந்ததுன்ட்டு. நீங்க எவ்வளவு பொய் பேசி இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி எல்லாம் எடுத்தா ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே விட்டுற வேண்டியதானே. ஏன் தடை பண்ணாங்க? அதிகாரம் நம்ம கையில இருக்குன்றதுக்காக உண்மை எங்க வெளியே வந்துட போதோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக பாருங்க அந்த டாக்குமெண்ட்ரியை தடை பண்ணிட்டாங்க. இதே அதிகாரம், அதே அதிகாரம் நம்ம கையில இருக்கு. நடந்த கலவரத்தை வேற மாதிரியா திசை திருப்பி திருச்சி தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற திரைப்படத்தை எடுத்து வச்சா அதை பாருங்க டாக்ஸ் ஃப்ரீ கொடுத்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி மக்கள் போய் பாருங்கன்னு சொல்றதுக்கும் இவங்க கையில இருக்குது அதிகாரம். போங்க ஜி, அமெரிக்கால ஏற்றுமதி வரி 100% விதிக்க போறாங்களாம், அதெல்லாம் என்னன்னு பாருங்க ஜின்னு சொன்னா அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம்யா, முதல்ல இந்த படத்தை பார்ப்பையான்ட்டு படத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க சார் நாடாளுமன்றத்தில் உட்காந்து பார்க்கறதுக்கே.
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற அந்த படத்தை நேர்மையா உண்மையா சொல்லணும்னு சொன்னா அந்த படத்தை இன்னும் நாங்கள் பார்க்கலங்க. அந்த படத்தை பார்த்த பிறகு இவர்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு கற்பனையை திணிச்சி அந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை விரிவான ஒரு காணொலியாக தனியாக பதிவு பண்ண போறோம். ஆனால் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது நாட்டு மக்களுக்கு இப்போது உண்மை தெரியிட்டோம்னு சொன்னா அப்போ என்ன உண்மை எடுத்து வச்சிருக்காங்க? ஓஹோ ஹோ ஹோ ஹோ, இவங்க பண்ணலப்பா கலவரம், இவங்க தான் உருவாக்கிட்டு இவங்களே அவங்க வீட்டை கொளுத்திட்டு அவங்களே பாருங்க எல்லாத்தையும் அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சிக்கின்னு எங்க மேல பழி வச்சிட்டாங்கப்பான்ற ஒரு உண்மையை எடுத்து வச்சிருக்காங்களா?
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூடி கேச்சு வச்சு பார்க்கும்போது தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற இந்த திரைப்படத்தை குறித்து மோடி அவர்கள் சொல்வது உண்மையை எவ்வளவு நாள் தாங்க மூடி மூடி மறைக்க முடியும்? மறைக்கவே முடியாது. எவ்வளவுதான் உண்மையை நீங்க மூடி மூடி வச்சாலும் என்றைக்காவது ஒரு நாள் வெடிச்சு வெளியே வரதானே செய்யும். பல ஆண்டுகள் கழித்து இதை போன்ற உண்மை வெளியே வந்தாலும் இப்பவாவது நம்ம நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிந்து கொள்வதற்கு இந்த திரைப்படம் வாயிலாக மிகப்பெரிய சந்தர்ப்பமாக அமைந்துள்ளதுன்ட்டு இந்த படத்தை பாராட்டி தள்ளியிருக்காரு. 2002ஆம் ஆண்டில் குஜராத்தில் நடந்த இந்த கலவரத்திற்கு பின்னணியில் இருக்கிற உண்மை என்னன்னு நாடு முழுக்க நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இல்லை இல்லைங்க, 2002ஆம் ஆண்டில் நடந்த கலவரம் இப்படி நடந்திருக்கும், இல்லை இல்லை அப்படி நடந்திருக்கும், சேச்சே இப்படி நடந்த காரணத்தினால்தான் இதை போன்ற ஒரு கலவரம் வெடிச்சிருக்கொண்டு ஏகப்பட்ட கற்பனைகள் அமுக்கி இந்த மாதிரி சபர்மதி ரிப்போர்ட்ன்ற ஒரு திரைப்படத்தை வேணா எடுத்து வைக்கலாம். கற்பனையாக என்னதான் நம்ம எண்ணெயை ஊற்றி இந்த மண்ணில் எவ்வளவு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். அந்த மாதிரி எவ்வளவு கோடி கணக்கில் ஃபினான்ஸ் பண்ணி திரைப்படத்தை எடுத்து இதுக்கு பின்னணியில் இருக்கிற உண்மை இதுதான் பாருங்க பாருங்கன்னு கற்பனை வாயிலாக எவ்வளவு கட்டுக்கட்டா கட்டுக்கதையில கட்டி வச்சாலும் மக்கள் நம்பணும் இல்லைங்களா? ஏன் நம்ப மாட்டாங்க? நம்புவாங்க. நம்ம ஜி மற்றும் G and Co G and Co கட்சியை சேர்ந்த கூட்டம் மட்டும் பாருங்க, இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு நம்புவாங்க. ஆனா நாட்டு மக்கள் புதிய புதிய திரைக்கதைகள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறோம், இப்பவாது மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி நம்ம எவ்வளவு பொய்ய வேணா கட்டுக்கட்டா திரைப்படத்துல கட்டி வைக்கலாங்க. ஆனால் உண்மை யாரும் மாற்ற முடியாது இல்லைங்களா? அந்த உண்மை நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கருப்புக்கு வெள்ளை அடிக்கலாங்க, இருட்டுக்கு வெள்ளை அடிக்க முடியாது. போங்க ஜி போங்க, ஓ ஹிந்தி ஜாயே ஜி ஜாயே. நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்துறோம்னு சொல்லி வந்து இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா பாருங்க, இப்போ பொருளாதாரம் உயரலனா கூட பரவாயில்ல, மைனஸ்ல போயிட்டு இருக்குங்களாம். அது குறித்து தனியாக ஒரு எபிசோடு வருது. நம்ம நாட்டோட பொருளாதாரம் மைனஸ்ல போயிட்டு இருக்குன்ட்டு ஒரு ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பாருங்க. அமெரிக்கா 100% 100% டாக்ஸ் விதிக்க போறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி என்னன்னு சரி பண்ற வேலையெல்லாம் பாருங்க. அதை விட்டுட்டு படம்லாம் ஏன் ஜி பார்த்துட்டு ரிவ்யூ கொடுத்துனுக்குறீங்க? இதை குறிப்பிட்டு தான் சொல்லுவாங்க. எதுங்க ஏங்க எத்தனை வாட்டி சொல்லிங்க, பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நிறுத்தாதீங்கன்னு சொல்லி, அதுவும் வீடியோ முடியும் போது நிறுத்துறீங்க. எதுங்க? தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற திரைப்படத்தோட கலெக்ஷனை வச்சு தான் நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்த போறாங்களா? இது எப்போ? ஓ, நம்ம ஜி படம் பார்க்கும் போதே அதை உணர்ந்துட்டாரா? அடடா, இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை வச்சு நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்த போற அளவுக்கு இந்த படத்தோட கலெக்ஷன் வரும்னு சொன்னா அப்ப இந்த படம் எப்படி இருக்குன்றதை மட்டும்
கோவிந்தா கோவிந்தா.
நீங்களே பார்த்துக்கோங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன அப்படி உங்களுக்கு கருத்து நீங்கள் பதிவு பண்ணும்போது, ஒருவேளை தி சபர்மதி ரிப்போர்ட் என்கின்ற திரைப்படத்தை தப்பி தவறு யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அதை குறித்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.